வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்த்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல எல்லாம் ஹிந்துத்துவா ஓட் பேங்க் இருக்குது. ஹிந்து மக்களுடைய ஓட் ஷேர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஹிந்துத்துவா ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நோக்கி தமிழகம் இப்போ நகர்ந்துக்கு இருக்கா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. லயோலா சர்வே இருக்குது பார்த்தீங்களா? அதை எடுக்கக்கூடிய ராஜநாயகம் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட கதறி இருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, பாஜகவை தமிழகத்தில் வரவேற்கக்கூடிய அளவுக்கு களம் தயாராகிருக்கு, ப்ரிப்பேர் ஆகிருக்கு தமிழ்நாடு. பாஜகவை welcome பண்றதுக்கு தமிழ்நாடு தயாராகிருக்கு. ஏன் சொல்றேன்னா, ஹிந்துக்கள் அவங்களுடைய உணர்வை முன்பை விட அதிகமாக வெளிக்காண்பிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடியெல்லாம் சைலண்டாக இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னாலே எல்லாம் ஒன்று திரண்டுறாங்க, இந்துக்கள் நாங்கள் அப்படிங்கிறாங்க, அவங்களுடைய அடையாளத்தை பெருமையாக காட்டுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ விபூதி வைக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு சாமி கயிறு கட்டுறது, இதெல்லாம் ரொம்ப பெருமிதத்தோட வெளிக்காட்ட வந்து தொடங்கியிருக்காங்க இந்துக்கள். ஸோ அதை வச்செல்லாம் பார்க்கும்போது தமிழகம் முன்னாடி இல்லாத அளவுக்கு இப்போ பாஜகவை வரவேற்க தயாராகி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு லயோலா சர்வே எடுக்கக்கூடிய ராஜநாயகம் இப்போ கிட்டத்தட்ட கதறி இருக்காருங்க. கிட்டத்தட்ட அழுக வராதது மட்டும்தான் குறை. அப்படி வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது உண்மைதான். கடந்த 2-3 வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு அனுமதி கிடைச்ச ஒரு மணி நேரத்தில் கூடின கூட்டம். தமிழக அரசாங்கம் கூட உளவுத்துறை கிட்ட இதனுடைய பின்னணியை வந்து நீங்கள் வந்து ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னதாக கூட செய்திகள் வெளிவந்துச்சு. எப்படி கோர்ட்டு அனுமதி கிடைச்ச ஒரு மணி நேரத்தில் எப்படி இவ்வளவு கூட்டம் கூடுனுச்சு? அப்போ களம் மாறிக்கு இருக்கா? ஹிந்துத்துவாவை நோக்கி தமிழகம் நகர்ந்துக்கு இருக்கா? ஹிந்து ஓட் பேங்குன்னு தனியாக ஒன்று உருவாகி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஆய்வு செய்ய தமிழக அரசாங்கம் உளவுத்துறைக்கு உத்தரவிட்டதாக ரிப்போர்ட் வெளியானுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். ஏன்னா 144 தடை உத்தரவு 2 நாட்கள் பிறப்பிச்சிருக்காங்க. அந்த ஹிந்து முன்னணியுடைய போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. கடைசி நேரத்தில் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு, ஒரு 4 மணிக்கு தான் கோர்ட் வந்து அனுமதி கொடுத்தாங்க. பழங்கானத்தில் போராட்டத்தை நீங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு 4 மணிக்கு வந்து ஆர்டர். 5 மணிக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடியிருக்காங்க. எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஒட்டுமொத்த திராவிட கட்சிகள்லாம் பயங்கர ஷாக்கு. அதுதான் அப்போ கடந்த முன்னாடி இல்லாத அளவுக்கு தமிழகத்தில் களம் மாறிக்கு இருக்கு அப்படிங்கிறத இது மாதிரியான நிகழ்வுகள் வந்து எடுத்து சொல்லுது. அதுதான் ராஜநாயகம் வந்து புலம்பியிருக்காரு. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பத்தி பேசினதுனால எல் முருகன் அவர்கள் சில பாயிண்ட்ஸை வந்து கொடுத்திருக்காரு. இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல எல் முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பரங்குன்றம் மலை முருகப்பெருமானுக்கே சொந்தமானது அப்படின்னு நீதிமன்றம் ஆல்ரெடி தீர்ப்பு வந்து கொடுத்துருச்சு. நீங்க 1983 வருவாய்த்துறையுடைய ஆவணங்கள்ல பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் மாற்றிருக்காங்க. 1983 வருவாய்த்துறை ஆவணங்களில் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு தமிழக அரசாங்கம் மாற்றிருக்காங்க. இது தவறு. 1994 பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய அந்த தீப பீடத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த தீர்ப்பை மதித்து அடுத்து வரக்கூடிய வருடங்களில் கார்த்திகை தீபத்தை அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல் முருகன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோங்க. பாஜக உள்ள வர வரைக்கும் தான் அவங்க சிரமப்பட்டு வர வேண்டியது இருக்கு. உள்ள ஒன்ஸ் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அங்கேயே உட்காந்துருவாங்க, யாருமே அவங்கள டச் கூட பண்ண முடியாது. அப்படின்னா குஜராத்தில் இத்தனை வருஷமா ஆட்சியில் இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் அப்படிதான் நடக்குது. அதனால தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் பாஜக உள்ள வந்துடக்கூடாது உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறிக்கு இருக்காங்க. ஏன்னா உள்ள வந்துட்டா அவங்களுடைய பொசிஷன்லாம் வீக் ஆயிரும். அதனால இப்படி வந்து கதறதை நம்ம வந்து பார்க்குறோம். ரெண்டாவது டாபிக்கு பெரிய ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டுங்க. பைடன் அரசாங்கம் இருக்காங்களே, அமெரிக்கால முன்னாடி ஆட்சி செய்த பைடன் அரசாங்கம் இந்திய தேர்தலுக்காக 181 கோடி ரூபாய் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 2.1 கோடி டாலர் நிதி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான தகவல் கிடைச்சிருக்கு. இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்காக ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட்டுக்காக 2.1 கோடி டாலர் நிதியை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் எய்டு அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு கீழே இவ்வளவு நிதி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஆல்ரெடியே யூஎஸ் எய்டு அப்படிங்கிற அந்த தளம் மூலமாக மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டியை குறைக்க அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் வந்து இன்வால்வ் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு, 181 கோடி ரூபாய் நிதி அமெரிக்காவிலிருந்து உள்ள வந்திருக்கு. நம்ம இந்திய தேர்தல் விவகாரத்தில் தலையிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இந்த 181 கோடி ரூபாய் நிதி யாருக்கு போணுச்சு, இந்தி கூட்டணிக்கு போணுச்சா அப்படின்னு தீவிர ஆலோசனை நடத்தணும், இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும், ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்காங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை இப்போ ட்ரம்ப் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அமெரிக்காவுடைய இந்த நிதி இருக்கு பார்த்தீங்களா, இதை பெர்மனண்டாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. கரெக்டு தானே? ஒரு நாட்டுடைய தேர்தலில் எதுக்கு இன்னொரு நாடு வந்து இன்வால்வ் ஆகணும், எதுக்காக நிதி வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், தேவையில்லை அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அமெரிக்கா பயணத்தின் போது ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ அதன் காரணமாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2.1 crore dollar நிதியை வந்து இப்போ கட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த முன்னாடி வழங்கப்பட்ட இந்த 2.1 கோடி டாலர் நிதி யார் யாருக்கெல்லாம் போணுச்சு அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்படணும் அப்படின்னும் இப்போ பாஜக வந்து குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.